தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி, கோவை மாவட்டத்திற்கு கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சியை 5 ஆண்டுகளில் முதல்வராக இருந்து கேட்ட திட்டங்களை வாரி வழங்கிய கோவை மாவட்டத்திற்கு யாரும் செய்ய முடியாத திட்டங்களான அத்திக்கடவு அவிநாசி திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், மெட்ரோ ரயில் அறிவிப்பு என அறிவிப்பு வெளியிட்டு 3 கோடி ரூபாயை ஒதுக்கினார். அதிகமான பாலங்கள், சாலைகள், கூட்டு குடிநீர் திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு என சேட்டை திட்டங்களையெல்லாம் சேர்த்த திட்டங்களையெல்லாம் கொடுத்த முதல்வராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். எடப்பாடி முதல்வராக இருந்தபோது நானும் அமைச்சராக இருந்தேன். கோயம்புத்தூருக்கு தேவை என கேட்டதை நேரில் அழைத்து சென்று அனைத்தையும் செய்து கொடுத்திருக்கிறேன். நாம் என்ன கேட்டாலும் அவர் நிச்சயம் அதை செய்து கொடுத்தார். தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட யார் என்ன கூறினாலும் அதை சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அரசுக்கு எடுத்துரைத்துக் கொண்டு இருக்கிறார். கோவை ராசியான மாவட்டம் என்பதால் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தை இங்கிருந்து தொடங்கி இருக்கிறோம். கடந்த 2010 அம்மா ஜெயலலிதா அவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை இங்கிருந்து தொடங்கி தான் கோட்டைக்கு சென்றார். அதேபோல எடப்பாடி அவர்களும் அவருடைய பிரச்சாரத்தை இங்கிருந்து தான் ஆரம்பித்திருக்கிறார். நிச்சயமாக 2026 தேர்தலில் வென்று கோட்டையை பிடிப்போம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடந்த 4 வருடங்களில் உங்களுக்கு திமுக எதுவுமே செய்திருக்காது. ஆனால் உங்களுக்கு எல்லாம் செய்து கொடுக்கும் முதல்வராக எடப்பாடி இருந்திருக்கிறார், இருப்பார் என்பதால் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினருடன் எடப்பாடி பழனிசாமி உரையாடல் மேற்கொண்டார். மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பு, அடுக்குமாடி குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பில் மத்திய அரசு QCOBA என்ற சட்டம் கொண்டு வந்ததால் மூலப்பொருட்கள் வேறு நாடுகளிலிருந்து இங்கே கொண்டு வருவதற்கு இல்லாமல் செய்திருக்கிறார்கள். இரண்டே இரண்டு பெரிய நிறுவனங்கள் தான் இந்தியாவில் இருக்கிறார்கள். இதனால் சர்வதேச ஆர்டர்களை பெற முடிவதில்லை. அதிமுக ஆட்சியில் பொருளாதார மேம்பாடு இருந்ததாகவும் கடந்த 4 ஆண்டுகளாக மின் கட்டண உயர்வு நிலை, கட்டண உயர்வு போன்றவை உயர்த்தப்பட்டதால் மாநிலத்தை விட்டே வெளியே செல்லும் நிலை உருவாகியிருக்கிறது. 8 கட்டங்களாக போராட்டம் நடத்தி இருக்கிறோம். ஆனால் எந்த கட்டணத்தையும் அவர்கள் குறைக்கவில்லை. நாங்கள் இயந்திரங்களை இயக்கினாலும் இயக்கவில்லை என்றாலும் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இன்று உருவாகியிருக்கிறது. வரி உயர்வால் யாரிடம் முறையிடுவது என்றே தெரியவில்லை. குறைகளை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த திமுக நடைபெறுகிறது. அதேபோல அடுக்குமாடி குடியிருப்பில் தொடர்ந்து வரி செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அங்கு குப்பை வரி என்று ஒன்று போடுகிறார்கள். ஏற்கனவே மாநகராட்சிக்கு வீட்டு வரியோடு சேர்த்து குப்பை வரி செலுத்துகிறோம். ஆனால் குடியிருப்பில் குப்பை வரி என்று மீண்டும் ஒன்று வசூலிக்கப்படுகிறது. அது இல்லாமல் தனியார் குப்பை எடுப்பவர்களிடமும் வரி கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதனால் குப்பை வரியை எடுக்க வேண்டும். இரண்டாவது தண்ணீர் வரி. ஒரு குடியிருப்பில் 10 வீடுகள் இருக்கிறது என்றால் அங்கு 4-5கள் மட்டுமே கனெக்ஷன் கொடுக்கப்படுகிறது. ஆனால் வீடொன்றுக்கு 10,000 வீதம் டெபாசிட் வசூலிக்கப்படுகிறது. குடிநீருக்கு கமர்ஷியல் வரி கட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. நீங்கள் நிச்சயம் எங்களுக்கு நல்லது செய்து கொடுப்பீர்கள் என நினைத்து மனு கொடுக்கிறோம் என பேசினார்.
மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பின் சார்பாக பேசியவர்கள், 2020 கொரோனா நிலையில் கூட எங்களுடைய தொழிலில் தாக்குப்பிடித்து முன்னேறினோம். ஆனால் திமுக ஆட்சியில் டாரிப் அதிகப்படுத்தியதற்கு தொழில் செய்ய முடியாத நிலைமை இருக்கிறது. இந்த தொழிலிலிருந்து நிறைய பேர் வெளியில் சென்று விட்டார்கள். தொழில் விரைவில் காணாமல் போகும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இந்த தொழிலுக்காக வேறு மாநிலங்களுக்கு செல்ல வேண்டி இருக்குமோ என்ற அவல நிலை இருக்கிறது. நிறைய லேபர்கள் வெளி மாநிலங்களிலிருந்து வேலைக்கு வருகிறார்கள். அவர்களையும் ஏதாவது காரணங்கள் சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். தொழில் நன்றாக இருந்தால் செலுத்த வேண்டிய வரியை நாங்கள் நிச்சயம் செலுத்தி விடுவோம். ஆனால் தொழிலுக்கு உண்டான மூலப்பொருட்களின் விலைகளையே உயர்த்தும் போது மிகவும் நலிவடைகிறோம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் ஆக இருந்த கோயம்புத்தூரில் தற்போது பருப்பு விளைச்சல் இல்லாமல் சென்றுவிட்டது. பருத்தி விளைச்சல் இல்லாமல் சென்றுவிட்டது. பருத்தி விளைச்சல் விவசாயத்தை ஊக்குவிப்பதே இல்லை. அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். தமிழ்நாடு கைத்தொழில் மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கம் பொதுச் செயலாளர் பிரதாப் சேகர் பேசும்போது, சிறு தொழில் செய்பவர்கள் மட்டுமே 50,000த்திற்கும் மேற்பட்டோர் கோவையில் உள்ளனர். ஆனால் இன்று மின் கட்டண உயர்வால் எவ்வளவு நலிவடைய முடியுமோ அவ்வளவு நலிவடைந்து விட்டனர். நிலை கட்டணம் மிகவும் பெரிய தாக்கத்தை உண்டாக்கிவிட்டது. 450 what unit ஓட்டுகிறார்கள் என்றால் 8500 கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு யூனிட்டிற்கு 19 ரூபாய் வரை வசூல் செய்யப்படுகிறது. அமைப்பின் மூலமாக பல கட்ட போராட்டம் நடத்தியும் எந்த தீர்ப்பும் கிடைக்கவில்லை. எங்களுடைய குமுறல்களை யாரிடம் சொல்வது என்றே தெரியவில்லை. பலரின் வாழ்வாதாரத்தை இந்த மின் கட்டணம் தான் பாதித்திருக்கிறது. ஒருபுறம் கூலியாட்களின் சம்பளம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒருபுறம் மின் கட்டண உயர்வு. நிறைய பேர் வாடகைக்கு தான் கம்பெனி வைத்திருக்கிறோம். அனைத்திற்கும் வரி போட்டும் வசூல் செய்வதால் வாழ்வாதாரம் பாதித்து நிற்கிறோம். நிலை கட்டணம் மற்றும் மின் கட்டணம் ஆகியவற்றை உங்கள் ஆட்சியில் நிச்சயம் குறைத்து தர வேண்டும் என கூறினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு 130 பேர்களுக்கு சலுகை விலையில மனைப்பட்டா வழங்கப்பட்டதாக சொன்னாங்க. இன்னும் பல பத்திரிகையாளர்களுக்கு, அந்த தகுதியான பத்திரிகையாளர்களுக்கு வீட்டுமனை கிடைக்கவில்லை என்று ஒரு கருத்தை சொல்லிக்கின்றீர்கள், மனுவாக கொடுத்திருக்கின்றீர்கள். இரண்டாம் கட்டமாக விடுபட்ட பத்திரிகையாளர்களுக்கு மனைப்பட்டா வேணும் என்று கொடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களையும் கவனிக்கும். ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா நாங்கள் எவ்வளவுதான் பேசினாலும், எவ்வளவுதான் செய்தி வெளியிட்டாலும், எவ்வளவுதான் திட்டங்களை கொண்டாந்தாலும் மக்களுக்கு கொண்டு போய் வந்து சேர்க்கக்கூடிய பணி செய்கின்ற அங்கமாக இருக்கின்றவர்கள் இந்த பத்திரிகை ஊடகம். அதனால உங்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய செய்வோம். அதே போல உண்மை செய்தி போட்டால் போதும். எங்களுக்கு ஒன்றும் பொய் செய்தி வேண்டியதே கிடையாது. ஏன்னா நாங்கள் அதிமுக கட்சி என்பது உழைப்புக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில் எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. நாங்கள் உழைக்கின்ற உழைப்பு மக்களுக்கு போய் சேர வேணும். அதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. பத்திரிகையாளருக்கும் ஊடகங்களுக்கும் என்னுடைய கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கின்றேன். உங்களுடைய கோரிக்கையை எந்த அளவுக்கு முக்கிய முன்னுரிமை கொடுக்கின்றோமோ அதே போல் நாங்கள் சேவை செய்வதற்காக.